அனைவருக்கும் ஸ்தோத்திரம் தொடர்ந்து தொடர் வேதாக மத்திய தொடர்ந்து வாசிய இந்த நாளில் ஒன்று அரசர்கள் பனிரெண்டாம் பகுதி துவங்கி வாசிக்கலாம் வட குளங்கள் கிளர்ச்சி செய்தல் ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டு ரகுபயாம் சிக்கியமுக்கு சென்றான் ஏனில் அங்க இஸ்ரேல் அனைவரும் அவனை அரசனாக்குவதற்காக ஒன்று கூடியிருந்தனர் சாலமோன் அரசருக்கு அஞ்சு எகிப்திற்கு ஓடி போய் அங்கு குடியிருந்தவனும் நேவாற்றின் மகனமான எருபவாம் இதை கேள்வியூற்றான் இஸ்ரேல் சபையார் ஆளோ அனுப்பி அவனை வர வைத்தார்கள் பின்பு அவர்கள் அனைவருடனும் எரோபாவாமும் ரகபேயாமும் வந்து அவனை நோக்கி உன் தந்தை எங்கள் மேல் சுமத்தினார் இப்போது நீர் உன் தந்தை சுமத்திய கடும் வேலைகளை குறைத்து அவர் எங்கள் மேல் வைத்த பலுவான நுகத்தை எளிதாக்க வேண்டும் அப்படி செய்தால் நாங்கள் உமக்காக பணியாற்றுவோம் என்றனர் அவன் அவர்களிடம் நீங்கள் போய் மூன்று நாள் கழித்தனிடம் திரும்பி வாருங்கள் என்றார் அப்படியே மக்கள் சென்றனர் அப்போது அரசன் ரகுபயாம் தன் தந்தை சாலமோன் உயிரோடு இருக்கையில் அரசவையில் பணியாற்ற முதியோரிடமும் இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம் உங்கள் கருத்து என்ன என்று ஆலோசனை கேட்டார் அவர்கள் அவனிடம் இன்று மக்களுக்கு நீர் பணியாளனாகி அவர்களுக்கு பணிந்து இனிய சொற்களில் பதிலளித்தால் அவர்கள் என்னாலும் உனக்கு பணியாளர்களாக இருப்பார்கள் என்றனர் அவனும் முதியோர் தனக்கு அளித்த அறிவுரையை தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்து தன் அவையில் இருந்த இளைஞரோடு கலந்து ஆலோசித்தான் உன் தந்தை என் மேல் வைத்த நுகத்தை எளிதாக்கும் என்று என்னிடம் சொன்ன இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம் என்று உங்கள் கருத்தென்ன என்று அவன் அவர்களிடம் வினவினான் அவனோடு வளர்ந்த அந்த இளைஞர் அவனை நோக்கி உன் தந்தை எங்கள் மீது உள்ள நுகத்தை வலுவாக்கினார் நீர் அதன் வலுவை குறைத்தருளும் என்று அம்மக்கள் உமிழ வேண்டினார்கள் அல்லவா அவர்களுக்கு இந்த பதில் கூடும் என் சுண்டு விரல் என் தந்தையின் இடுப்பை விட பெரியது என் தந்தை வலுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார் நானும் அதை இன்னும் பலுவாக்குவேன் என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்த நானும் உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன் என்று நீர் சொல்லும் என்றனர் மூன்றாம் நாள் மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று ரகபயாம் சொல்லியிருந்தபடியே எரபாவுடன் மக்கள் அனைவரும் அவனிடம் மூன்று நான் மூன்றாம் நாள் வந்தனர் அப்பொழுது அரசன் முதியோர் தனக்கு அளித்த அறிவுரையை தள்ளிவிட்டு மக்களுக்கு மிக கடுமையான பதில் அளித்தான் இளைஞரின் அறிவுரைக்கேற்ப என் தந்தை பலுவான நோகத்தை உங்கள் மேல் சுமத்தினார் நானோ அதை இன்னும் வலுவாக்குவேன் என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார் நானோ உங்களை சாட்டியால் அடிப்பேன் என்று கூறினார் இவ்வாறு அரசன் மக்களின் வேண்டுகோளை ஏற்க விட்டான் இந்த திரும்ப இந்த திரும்ப திருப்பம் இந்த திருப்பம் ஆண்டவரால் நிகழ்ந்தது சீரோவை சார்ந்த அகியாவின் மூலம் நேவாற்றின் மகன் எருபமாவிற்கு தாம் கூறிய வாக்கை ஆண்டவர் இவ்வாறு நிறைவேற்றினார் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அரசன் தங்களது வேண்டுகோளுக்கு இணங்க மறுத்து கண்டு எங்களுக்கு தாவிதுடன் என்ன பங்கு எங்கள் உரிமை சொத்து ஈசாயின் மகனிடம் இல்லை இஸ்ரேலரே உங்கள் கூடாரங்களுக்கு திரும்புங்கள் தாவிதே உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள் என்று அவனுக்கு எதிராக வாங்கிக் கொண்டே தம் கூடாரங்களுக்கு திரும்பினர் எனினும் யூதாவின் நகர்களில் குடியிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு ரெகபயாமே அரசனா இருந்தான் பின்பு அரசன் ரெகுபயாம் கட்டாய வேலை திட்டத்தை செயல்படுத்தியவனான அதோனிராமை பிற இஸ்ரேலிடம் தூதனுப்பி வைத்தான் ஆனால் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவனை கல்லால் எரிந்து கொண்டனர் அதை கேட்ட அரசன் ரகவயாம் விரைந்து தேரில் ஏறி எருசுலேமுக்கு தப்பி ஓடி போனான் தாவிதின் குடும்பத்தாருக்கு எதிராக அன்று கிளந்தெழுந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர் ரெகபெவாம் திரும்பி வந்து விட்டான் என்பதை இஸ்ரேல் அனைவரும் கேள்வியுற்று அவனுக்கு ஆள் அனுப்பி சபைக்கு வரவழைத்து அவனை இஸ்ரேல் நாடு முழுவதற்கும் அரசனாக்கினர் யூதா குலம் தவிர வேறு எந்த குலமும் தாவித குடும்பத்தின் பக்கம் சேரவில்லை செமாயாவின் இறைவாக்கு எருசிலியமுக்கு திரும்பி வந்த சாலமோனின் மகனாகிய ரகபயாம் இஸ்ரேலியர் மீது போர் தொடுக்கவும் அந்நாட்டை தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வரவும் எண்ணினார் இதற்கென அவன் யூதாவின் வீட்டிலிருந்தும் பென்னியமின் குளத்தில் லட்சத்து எண்பதாயிரம் போர் வீரர்களை திரட்டினார் அப்பொழுது இறை அடியார் செமே செமயா செமாயாவுக்கு கடவுள் அருளிய வாக்கு சாலமோனின் மகனும் யூதாவின் அரசனுமான ரகபயாமிடமும் யூதா பென்னியமின் வீட்டார் அனைவரிடமும் ஏனைய மக்களிடமும் போய் சொல் நீங்கள் படையெடுத்து உங்கள் சகோதரரான இஸ்ரேலரோடு போரிட செல்ல வேண்டாம் எல்லோரும் அவரவர் வீடு திரும்புங்கள் இது நிகழ்வது என்னாலேயே என்று ஆண்டவர் உரைக்கிறார் ஆண்டவரின் வாக்கை கேட்டு அவர்கள் ஒரு சொற்படியே திரும்பி போய்விட்டார்கள் இருபவாம் வேற்று தெய்வங்களை வழிபடல் இருபவாம் இப்ராஹிம் மலைநாட்டில் செக்கேமை கட்டி எழுப்பி அங்கு கூடியிருந்தான் பின்னர் அங்கிருந்து வெளியேறி விடுவேலை கட்டி எழுப்பினான் அப்போது எருபவாம் இப்பொழுதுள்ள நிலை நீடித்தார் அரசு தாவிதின் வீட்டுக்கே திரும்பி சென்று விடும் ஏனெனில் இம்மக்கள் இஸ்லீமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்தில் பலி செலுத்த இனிமேலும் போவார்களானால் அவர்களது உள்ளம் யூதாவின் அரசன் ரெகபயாம் என்ற தங்கள் தலைவனை நாடும் என்னை கொலை செய்துவிட்டு யூதாவின் அரசன் ரெகபயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள் என்று தன் இருதயத்தில் கொண்டான் இதை பற்றி தீர சிந்தித்த அவன் பொன்னால் இரு கன்று குட்டிகளை செய்தான் மக்களை நோக்கி நீங்கள் எருசுலேமுக்கு போய் வருவது பெருந்தொல்லை அல்லவா இஸ்ரேலரே இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்றான் இவற்றுள் ஒன்றை பெத்தேலிலும் மற்றொன்றை தானிலும் வைத்தான் இச்செயல் பாவத்துக்கு காரணமாயிற்று ஏனெனில் மக்கள் கன்று குட்டி வணங்க தான் வரையிலும் செல்ல தொடங்கினர் மேலும் அவன் தொழுகை மேட்டு கோவில்கள் கட்டி லேவியர் அல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தார் பெத்தேலில் நடந்த வழிபாடு கண்டிக்கப்படல் அதுவும் இன்று யூதாவின் விழாவுக்கு இணையாக எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் எருபவாம் ஒரு விழாவை ஏற்படுத்தி பலிபிடத்தின் மேல் பலியிட்டான் அவ்வாறு பெத்தேலிலும் தான் செய்து வைத்த கன்று குட்டிகளுக்கு பலியிட்டான் மேலும் தான் அமைந்திருந்த தொழுகை மேடுகளின் குருக்களை பெத்தேலில் பணி செய்யும்படி அமர்த்தினான் தான் நினைக்கும்படி குறித்த எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் அவன் பெத்தேலில் கட்டியிருந்த பலிபிடத்திற்கு சென்றான் இஸ்ரேல் மக்களுக்கென்று தான் ஏற்படுத்திய விழாவின் போது பலிபிடத்தின் மேல் பலி செலுத்தி தூவம் காட்டினான் வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்டு ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பனிரெண்டாம் பகுதி வாசித்து முடிந்தாயிற்று கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களில் உண்டாகட்டும் தொடர்ந்து தொடர் வேதாகத்தில் இணைந்திருங்கள் கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்